இன்றைக்கு ஒரு அதிர்ச்சிகரமான செய்தி வெளியாகி இருக்கிறது. காசாவிலே இருக்கக்கூடிய அல் ஷிஃபா மருத்துவமனை வளாகத்திலே புதிதாக மூன்று பாரிய மனித உடல்கள் புதைக்கப்பட்ட புதைகுழிகளை கண்டுபிடித்திருப்பதாக அல் ஷிஃபா மருத்துவமனை அறிவித்திருக்கிறது. அது மட்டுமல்லாமல் தெற்கு காசாவில் இருக்கக்கூடிய சவுத் காசாவில் இருக்கக்கூடிய நாசர் மருத்துவமனை வளாகத்திலே இதே போன்று மூன்று பாரிய மனித புதைகுழிகள் கண்டுபிடிக்கப்பட்டிருப்பதாகவும், அதே நேரத்தில் நார்த் காசாவில் இருக்கக்கூடிய பைத்துலாகியா பகுதிகளில் இருக்கும் கமால் அத்வான் மருத்துவமனையில் இன்னும் ஒரு பாரிய புதைகுழி கண்டுபிடிக்கப்பட்டிருப்பதாகவும் இன்றைக்கு அறிவிக்கப்பட்டிருக்கிறது. மொத்தம் ஏழு மனித புதைகுழிகள் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கிறது. இந்த ஒவ்வொன்றிலும் நூற்றுக்கணக்கான பாலஸ்தீன அப்பாவி சகோதரர்களுடைய உடல்கள் புதைக்கப்பட்டிருக்கிறது. இந்த உடல்களில் வெளியே எடுக்கப்பட்டிருக்கக்கூடிய உடல்கள் ஜனாசாக்களில் முப்பது ஜனாசாக்களில் தலைகள் இல்லை என்கிற ஒரு அதிர்ச்சிகரமான செய்தியும் வெளியாகி இருக்கிறது. அந்த உடல்கள் யாருக்குரியது என்பதை அடையாளம் காண முடியாமல் இருக்கிறது. இது அதாவது இந்த முப்பது உடல்களை பொறுத்தவரையில் ஷிஃபா மருத்துவமனை வளாகத்திலிருந்து எடுக்கப்பட்ட உடல்களில் தான் முப்பது உடல்களுக்கு தலைகளை காணவில்லை என்று ஷிஃபா மருத்துவமனை அறிவித்திருக்கிறது. ஆனால் மற்ற இடங்களில் எடுத்திருக்க ஜனாசாக்களுடைய நிலைகள் என்ன என்பதை இதுவரைக்கும் பாலஸ்தீன சுகாதார பிரிவு உத்தியோகபூர்வமாக அறிவிக்கவில்லை. எது எப்படி போனாலும் இந்த சம்பவங்கள் எல்லாம் வரலாறுகளில் நாம் பார்த்தோம் என்பதை தாண்டி நிஜத்திலே பார்த்து கொண்டிருக்கிறோம், கேட்டுக்கொண்டிருக்கிறோம் என்பதுதான் அதிர்ச்சிகரமான உண்மையாக இருக்கிறது என்பதையும் நாம் புரிந்து கொள்ளுகிற அதே நேரம் அந்த மக்களுக்காக மறக்காமல் பிரார்த்தனை செய்யவும் கடமைப்பட்டிருக்கிறோம். இன்றைய தினம் இலங்கையில் இருக்கக்கூடிய பெரும்பாலான பள்ளிவாயல்களில் குனூத்து நாசிலா ஓதுவதற்கு ஆரம்பித்திருக்கிறார்கள். அல்ஹம்துலில்லாஹ். அதே நேரத்தில் தமிழகத்தில் இருக்கக்கூடிய நண்பர்கள் சொல்லக்கூடிய தகவல்கள் தான், அங்கே இருக்கக்கூடிய பள்ளிவாயல்களிலும் பெரும்பாலான பள்ளிவாயல்களிலும் இயக்க பேதங்களை மறைந்து அத்தனை பேரும் பாலஸ்தீன விவகாரத்திற்காக குனூத்து நாசிலாவை ஓதுவதற்கு ஆரம்பித்திருக்கிறார்கள். அல்ஹம்துலில்லாஹ். அந்த மக்களுக்கு நம்முடைய பிரார்த்தனைகள் கண்டிப்பாக அல்லாஹுவால் அங்கீகரிக்கப்படுகிற போது அந்த மக்களுக்கான விமோசனங்களாக அது மாறும். எனவே இந்த மாதிரியான அநியாயங்கள் நிறுத்தப்படுவதற்காக இடைவிடாமல் குனூத்து நாசிலாவை ஓதுங்கள் என்பதுதான் நம்முடைய கோரிக்கையாகவும் இருக்கிறது. இந்த மாதிரியான நேரத்தில் என்னவெல்லாம் நடக்கிறது காசாவையொட்டி என்கிற பல முக்கியமான செய்திகள் வெளியாகி கொண்டிருக்கிறது. நமக்கெல்லாம் தெரியும், காசாவிலே பாலஸ்தீன அப்பாவிகள் பல பேர் தொடர்ந்து கொல்லப்படுகிற அதே நேரம் அங்கிருக்கக்கூடிய சுதந்திர போராட்ட வீரர்களும் இடைவிடாது தங்களுடைய தாக்குதல்களை நடத்தி வருகிறார்கள் என்கிற நிலையில் கடந்த இரண்டு நாட்களுக்கு முன்பதாக வெளிவந்த விவகாரம் தான் இஸ்ரேலுடைய தேசிய பாதுகாப்பு ஆலோசகர் இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெத்தன்யாகுவினுடைய National டிஃபென்ஸ் ஆலோசகராக இருக்கக்கூடியவர் தெரிவித்திருந்த கருத்து தான், இன்னும் குறைந்தது ஏழு மாதங்களாவது நாங்கள் ஹமாஸோடு சண்டையிட வேண்டி வரும், அப்படி சண்டையிட்டால் தான் ஓரளவுக்கு நாங்கள் இதை முடிவுக்கு கொண்டு வர முடியும் என்றெல்லாம் அவர் சொல்லியிருந்தார். இன்னும் ஏழு மாதங்கள் சண்டை நடைபெற வேண்டி வரும் என்பதிலிருந்து ஹமாஸ் அங்கு எவ்வளவு பெரிய தாக்கம் செலுத்துகிறது என்பதையும் நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இந்த இடத்துல இன்னொரு செய்தியை நம்ம புரிஞ்சுக்கணும். தயவு செய்து ஈரானா சவுதியா அல்லது கத்தாரா எகிப்தா என்கிற அந்த பேதங்களை எல்லாம் விட்டுட்டு அங்கு நடைபெறுவது மனித பேர் அவலம் என்பதை மாத்திரம் கவனத்தில் கொள்ளுங்கள். ஏன்னா ஒரு சவுதிக்கு ஆதரவான சாரார் உட்கார்ந்துக்கிட்டு ஹமாஸை திட்டுவதும் அல்லது ஹமாஸுக்கு ஆதரவாக இருக்கக்கூடியவர்கள் ஈரானுக்கு ஆதரவானவர்கள் சவுதியை திட்டுவதும் என்பதை தாண்டி நம்மை பொறுத்தவரையில் இரண்டு சாராரிலும் யார் பாலஸ்தீனத்துக்கு உதவுகிறார்களோ அவர்களை நாம் பாராட்டுவோம், வாழ்த்துவோம் என்பதிலே எந்த மாற்று கருத்தும் இல்லை. பாலஸ்தீன விடுதலை என்கிற புள்ளிதான் நமக்குரிய புள்ளியாக இருக்க வேண்டும் என்பதை மனதிலே வைத்துக்கொண்டு.